சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பிரான் திருஞான சம்பந்தர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்தர் தேவாரம் இரண்டாம் திருமுறையில் 120வது திருப்பதிகம் பண் செவ்வழி, தலம் திருமுக்கீச்சரம். திருச்சிற்றம்பலம். சாந்தம் வெண்ணீரெனப் பூசி வெள்ளம் சடை வைத்தவர் காந்தலாரும் விரல் ஏழையொடு ஆடிய காரணம் ஆய்ந்து கொண்டு ஆங்கு அரிய நிறைந்தார் அவரார்கொலோ வேந்தன் முக்கீச்சரத்தடிகள் செய்கின்றதோர் மெய்மையே. வெண்டலையோர் கலனா பலிதேர்ந்து விரிசடை கொண்டலாரும் புனல் சேர்த்து உமை ஆளுடும் கூட்டமா விண்டவர்த்தம் மதிலெய்த பின் வேனில் வேள் வெந்தழக் கண்டவர் முக்கீச்சரத்து எம் அடிகள் செய்கண்மமே. மறுவலார்த்தம் மதில் எய்ததுவும் மால் மதலையை உருவிலார் அவ்வெரியூட்டியதும் உலகு உண்டதால் செருவிலாரும் புலி செங்கயலானை நான் செய்த பொருவின் முக்கீச்சரத்து எம் அடிகள் செய்யும் பூசலே. அன்னமன்னன் நடை சாயலாளோடு அழகெய்தலே மின்னை அன்ன சடை கங்கையாள் மேவிய காரணம் தென்னன் கோழி எழில் வஞ்சியும் ஓங்கு செங்கோலினான் மன்னன் முக்கீச்சரத்து அடிகள் செய்கின்றது ஓர் மாயமே. விடம் முன்னார் அவ்வழல் வாயது ஓர் பாம்பு அறை வீக்கியே நடம் முன்னார் அவ்வழல் ஆடுவர் பேயொடு நள்ளிருள் வட மண் நீடு புகழ் பூழியன் தென்னவன் கோழி மண் கோழிமண் அடல் மண் முக்கீச்சரத்து அடிகள் செய்கின்றது ஓர் அச்சமே. வெந்த நீரு மெய்யில் பூசுவர் ஆடுவர் வீங்கிருள் வந்து என் ஆரவ்வளை கொள்வதும் இங்கு ஒரு மாயமாம் அம்தன் மானதன் நேரியன் செம்பியன் ஆக்கிய எந்தை முக்கீச்சரத்து அடிகள் செய்கின்றதோர் ஏதமே. அறையில்லாரும் கலையில்லவன் ஆணொடு பெண்ணுமாம் உரையிலார் அவ்வழல் ஆடுவர் ஒன்று அலர் காண்மினோ விரவலார்த்தம் மதில் மூன்று உடன் வெவ்வழல் ஆக்கினான் அரையன் முக்கீச்சரத்து அடிகள் செய்கின்றது ஓர் அச்சமே. ஈர்க்கும் நீர் செஞ்சடைக்கு ஏற்றதும் கூற்றை உதைத்ததும் கூர்க்கும் நல் மூ இலைவேல் வளன் ஏந்திய கொள்கையும் ஆர்க்கும் வாயான் அரக்கன் உரத்தை நெறித்து அவ் அடல் மூர்க்கன் முக்கீச்சரத்தடிகள் செய்யா நின்ற மொயம்பதே.
நீருளாரும் மலர்மேல் உறைவான் நெடுமாலுமாய் சீருளாரும் கழல் தேடமெய் தீத்திரள் ஆகினான். சீரினால் அங்கு ஒளிர்த்தென்னவன் செம்பியன் வில்லவன் சேரு முக்கீச்சரத்தடிகள் செய்கின்றதோர் செம்மையே. வெண்புலால் மார்பிடு துகிலினர் வெற்றரை உழல்பவர் உண்பினாலே உரைப்பார் மொழி ஊனமதாக்கினான். ஒன்புலால் வேல் மிக வல்லவன் ஓங்கு எழில் கிள்ளி சேர் பண்பின் முக்கீச்சரத்து அடிகள் செய்கின்றது ஓர் பச்சையே. மல்லையார் மும்முடி மன்னர் முக்கீச்சரத்து அடிகளை செல்வராக நினையும்படி சேர்த்திய செந்தமிழ் நல்லராய் வாழ்பவர் காழியுள் ஞான சம்பந்தன் சொல்ல வல்லார் அவன் அவர் வானுலகு ஆளவும் வல்லரே. திருச்சிற்றம்பலம். அம்மை காந்திமதி அம்மை உடனுரை சுவாமி பஞ்சவர்ணேஸ்வரர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் திருஞான சம்பந்தர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.